கார்த்தி நடிக்கும் மெய்யழகன் படத்தோட ஆடியோ லான்ச்சில் சூர்யா பேசிய விஷயங்கள் தான் இப்போ சோசியல் மீடியாக்களில் காட்டு தீ போல பரவிட்டுருக்கு. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, சூர்யா வந்து தலைவர் Rajinikanth அவர்களை பற்றியும் வேட்டையன் படத்தை பற்றியும் பேசியிருக்காரு. அந்த மேடையில் நடிகர் சூர்யா என்ன சொன்னார் அப்படின்னா, வேட்டையன் படமும் வருது, Rajini சார் வந்து நமக்கு மூத்தவர், நான் பிறக்கும் போதே நடிக்க வந்தவர், ஐம்பது வருடங்களாக தமிழ் சினிமாவின் அடையாளமாக இருப்பவர், அந்த மூத்தவர் Superstar அவர்கள் படம் வருவது தான் சரியாக இருக்கும் என நான் நினைக்கிறேன். கங்குவா ஒரு குழந்தை, அது வெளிவரும் நாள்தான் அதற்கு பிறந்த நாள். ஸோ அதை வெளிவரும் நாளில் நீங்கள் கொண்டாடுவீர்கள் என்று நம்புகிறேன் அப்படின்னு சூர்யா வந்து அந்த மேடையில் பேசியிருந்தார். ஏற்கனவே கங்குவா படத்தோட தயாரிப்பாளரான ஞானவேல் ராஜாவும் சொல்லியிருந்தார், Superstar படத்தை கூடலாம் எங்கள் படம் மோதாது, பிஸ்னஸ் ரீதியாகவும் சரி சென்டிமெண்ட்டாகவும் சரி அவர் கூட மோதணும் அப்படின்னு நான் யோசிக்கவே மாட்டேன், முடிவே எடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு ஞானவேல் ராஜா சொல்லியிருந்தார். இப்போது நடிகர் சூர்யாவும் இதை அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதனால் கங்குவா திரைப்படம் தள்ளி போகுது. படக்குழு எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல முடிவு தான் எடுத்திருக்காங்க. ஏன்னா அவங்களோட பட்ஜெட்டுக்கு கண்டிப்பாக அந்த வசூல் எடுக்கணும் அப்படின்னா சோலோவாக ரிலீஸ் ஆனால் தான் எடுக்க முடியும். சூர்யா கரெக்டான முடிவு எடுத்திருக்கார், ஓகே. ஆனால் அவருடைய ரசிகர்கள் வந்து இதை எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிறத இன்றைக்கி சோசியல் மீடியா பார்த்தோன்னா தான் தெரியும். சரி, மொத்தத்தில் கங்குவா திரைப்படமும் வெற்றியடைய தலைவரோட ரசிகர்கள் சார்பாக வாழ்த்துக்கள்.